எல்லோரும் எதிர்பார்த்து கொண்டிருந்த இந்தியன் டூனுடைய ட்ரெய்லர் நேற்று அட்டகாசமாக வெளியாகிறது. இங்கே வெளியிட்ட சூட்டோட அப்படியே மும்பைக்கும் போய் அங்கேயும் பேசி வெளியிட்டாங்க. சரி, இந்த ட்ரெய்லர் வெளியே வந்தவுடனே உடனடியாக கோபம் யாருக்கு வந்திருக்குன்னு சொன்னால் நம்ம ரஜினிகாந்தோடைய ரசிகர்களுக்கு தான் கோபம் வந்திருக்கு. எதுக்காக அவர்கள் இந்த கோபத்தை அடையணுங்கிறது எனக்கு தெரியல. அதில் வந்து ரஜினிகாந்தை பற்றி எதுவும் தவறாக பேசலை, சொல்லலை. என்ன ஒரு வசனம் வருது, அதாவது சிஸ்டம் சரியில்லை, சிஸ்டம் சரியில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அதுக்காக ஒரு துரும்ப கூட கிள்ளி போட்டதில்லை அப்படின்னு சொல்லி சித்தார்த் வந்து ஒரு வசனம் டயலாக் பேசுவார். இது எல்லாரும் சொல்கிறது தானே, சிஸ்டம் சரியில்லைன்னு ரஜினிகாந்த் மட்டும்தான் சொன்னார். அவர் வந்து ஒரு அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி, அதாவது அரசியல் கட்சி ஆரம்பிக்க போகிறேன் அப்படிங்கிற தன்னுடைய ஆசையை வெளிப்படுத்திய போது பொதுவான ஒரு கருத்தை சொன்னார், சிஸ்டம் சரியில்லைன்னு. ஆமாம், அது அவர் சொன்ன கருத்து. அவர் மாத்திரம் இல்லை, எல்லாரும் சொன்ன கருத்து தான். அதை அவர் ப பிரதிபலிச்சார். அது நாட்டில் இருந்த எல்லா அரசியல்வாதிகளும் சொன்ன கருத்து தான், சிஸ்டம் சரியில்லைன்னு. ஆனால் அதுக்காக அந்த அரசியல் கட்சிகள் ஏதாவது ஒரு துரும்ப கிள்ளி போட்டிருக்குமா? இதுதாங்க சித்தார்த்து கேட்டார். இது உடனே தலைவரை தான் கிண்டல் அடிக்கிறாங்க, தலைவரை தான் தாக்குறாங்க, சங்கர் தவள் தலைவரை தாக்கி வசனம் எழுதிட்டாரு அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு. நல்ல வேளை அந்த வசனத்தை உலகநாயகன் பேசலை. உலகநாயகன் பேசியிருந்தாருன்னா ஊரே தீப்பத்தி எரிஞ்சிருக்கும், அந்த அளவுக்கு கோச்சு போயிடுவாங்க. இந்த சித்தார்த்து பேசுனதுக்கே இந்த அளவுக்கு இது பண்ணுறாங்க. பொதுவாக லஞ்சம், ஊழல், லாவண்யம் இந்த இதெல்லாம், லஞ்ச லாவண்யம் எங்கே இருக்குன்னா இந்தியா பூரா தான் இருக்குது. இந்தியா பூரா மொத்தம் இருக்குது, உலகம் பூரா இருக்குது லஞ்ச லாவண்யம். அதை ஒழிக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லாருமே பாடுபடுறாங்க. பெருந்தலைவர் காமராஜர் காலத்திலிருந்து அவரும் பாடுபட்டார், லஞ்சத்தை ஒழிக்கணும்னு சொன்னார். லஞ்சம் வாங்கினா வேலையை எழுந்து அப்படிங்கிற சட்டமெல்லாம் இருக்குது. ச லஞ்சம் வாங்கினால் நடவடிக்கை உண்டு, வேலை போகும் அப்படிங்கிற சட்டமெல்லாம் இருக்குது. இருந்தாலும் அதையும் மீறி லஞ்சம் வாங்கத்தான் செய்கிறாங்க. இப்போ சாராயம் கள்ளச்சாராயம் காய்ச்சக்கூடாதுன்னு தான் இருக்குது. ஆனால் இப்போ கள்ளச்சாராயத்தை காய்ச்சி அதில் நாற்பது பேருக்கு மேலே செத்துட்டாங்கல்ல. ஆக எது சட்டம் போட்டாலும் இந்த சட்டத்துக்கு ஒரு எதிர்வினை ஆட்டுவதற்கு ஒரு கூட்டம் இருக்கத்தான் செய்யும். அது மாதிரி தான் இது. இந்த ட்ரெய்லரில் இன்னொரு ஒரு இது, இது ஒன்றிய அரசை தாக்குறாங்க, பிஜேபி அரசை கரம் வச்சு தாக்குறாங்க. இவர் மக்கள் நீதி மைய தலைவர் கமலஹாசன், உலகநாயகன் கமல்ஹாசன். ஆகவே அவருடைய எதிரி பிஜேபி, ஆகையினால பிஜேபியை திட்டுறாரு அப்படின்னு அது ஒரு குற்றச்சாட்டு. அதுக்கு என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த ட்ரைலரில் வந்து ஒரு ரோல்ஸ் ராய்ஸ் கார் வரும். அந்த ரோல்ஸ் ராய்ஸ் காருங்கிறது உலகத்திலே காஸ்ட்லியான காரு. அது எல்லாரும் வாங்கிட முடியாது. இப்போ நீங்கள் அந்த கார் வாங்கணும்னா உங்களை பற்றி ந அவன் நிலை, அந்த கார் கம்பெனிக்காரன் அவருக்கு அந்த காரை கொடுக்கலாமா அப்படின்னு சொல்லி அவன் தீர்மானித்து அவன் சரி சொன்னால் தான் உங்களுக்கு அந்த கார் வாங்க முடியும். அப்படிப்பட்ட காரு குஜராத் ரெஜிஸ்ட்ரேஷனில் இருக்குது. அந்த குஜராத் ரெஜிஸ்ட்ரேஷனில் சூரத் நகரில் பதிவு பண்ண கார் அந்த காரு. அந்த குஜராத்தை நீ இப்போ ஸ்பெசிஃபிக்காக வச்சுருக்கியே, என்ன காரணம்? குஜராத்தில் தானே அவர் ஆண்டார், முதலமைச்சராக இருந்தார். ஆகவே நீங்கள் வந்து பிஜேபியை தா ஏப்பா அவரே கேளு, இப்போ பிரதமர் மோடியவே கேட்டால் லஞ்சத்தை ஒழிக்கணும்னு தான் சொல்லுவார். அவர் வந்து லஞ்சத்துக்கு ஆதரவாக இல்லை. மக்கள் நீதி மைய தலைவராக இருக்கார். மக்கள் நீதி மையத்தினுடைய எதிரியாக பிஜேபி இருக்குங்கிறதுனால இந்த படத்தில் இருக்கிறதெல்லாம் அந்த மாதிரி தான் தாக்குதல் அப்படின்னு நம்ம நினச்சிக்கலாமா? அப்படின்னு நினைக்கக்கூடாது. அந்த இப்போ ட்ரைலரில் வந்து தங்கம் கட்டி கட்டியாக தங்கம் எப்படி அவன் எடை போட்டு தான் வாங்குறான். நகை கழுத்து நிறையா நகை, கழுத்து நிறையா நகை போட்டுக்கிட்டு திரிறது அரசியல்வாதி மட்டும்தானா? இந்த ரவுடிகள்னு சொல்கிறவங்கெல்லாம் க நிறையா ந நகையை போட்டுக்கிட்டு தானே வர்றாங்க. ஏன் நம்ம ஸ்டண்டு மாஸ்டரே சில பேர் பார்த்தீங்கன்னா கழுத்து நிறைய நகை போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஐயா அவங்கள்ட்ட இருக்கு போடுறான், ஆனால் அது முறையான தங்கமாக என்ன அப்படிங்கிறது அந்த இதில் படத்தை பார்த்தா தானே அது என்ன சொல்ல வர்றாருன்னு தெரியும். அதை புரிஞ்சுக்காமையே நீங்கள் வந்து சம கமல் சாடிட்டாரு, சங்கர் வ க ரஜினியை திட்டிட்டார் அப்படின்னு சொன்னால் ரொம்ப நகைச்சுவையாக இருக்குது, சிரிக்கத்தான் வேணும். ஏன் இப்போ இந்த ட்ரெய்லர் வந்த பிறகு சூப்பர் சூப்பர் வியூஸ் போய்கிட்டே இருக்குது, மில்லியன் கணக்கில் போய்கிட்டு இருக்குது. அந்த இந்த ட்ரெய்லரில் அந்த சேனாபதி அவர் வர்ற சீனு எப்படி எப்படி வர்றாரு, அதுக்கான அந்த அதாவது இந்தியாவில் கரப்ஷன் அதிகமாயிருச்சு, ஆகவே இதை ஒழிக்கிறதுக்கு யாரும் இல்லையா, இல்லை யாருமே இல்லையா அப்படின்னு பிரியா பிரியா சங்கர் பவானி சங்கர் கேட்பாங்க. அப்போ இவர் சித்தார்த் சொல்லுவார், இருந்தார் அப்படிம்பாரு. இருந்தாருன்னு அடுத்த காட்சி வந்து பார்த்திங்கன்னா உலகநாயகன் கமல்ஹாசன். இந்த படத்தில் உலகநாயகன் கமல்ஹாசனுக்கு இன்னொரு இப்படி நிறைய முடி, ஜடாமுடின்னு சொல்லுவோம்ல, அது மாதிரி அழகான அந்த வெள்ளை முடி அப்படியே இங்கே கழுத்து வரைக்கும் தொங்குது. அது அவர் அந்த வர்மக்கலையினுடைய குருவா அல்லது நம்ம சேனாபதியினுடைய உருவமா, இன்னொரு உருவமா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம படம் பார்த்தா தெரிஞ்சுக்கலாம். ஆனால் இவரை மாதிரி இந்த வயசில் சண்டை போட முடியுமா அப்படிங்கிறத சில சண்டை காட்சிகள் வந்து அப்படியே காட்டி அழகாக காட்டி பா ரவிவர்மனுக்கு பாராட்டு அந்த அளவுக்கு இது. அது மட்டுமல்ல, பிரம்மாண்டத்துக்கு பேர் போனவர் சங்கருங்கிறதுனால அந்த டான்ஸ் காட்சிகள்லாம் எடுத்திருக்காங்க பாருங்கள். ஐயோ, மெட்ராஸில் எடுத்த காட்சி அது. ஆயிரக்கணக்கான பேர் கூடி டான்ஸ் ஆடுற மாதிரி இருக்குது. ரொம்ப பிரமாதமாக இருக்குது. ஆக இந்த ட்ரெய்லர் வந்து பல பேர் வயிற்றுல புளியை கரைச்சிருக்கு. இந்த மாதிரி ட்ரெய்லர் இது வரைக்கும் வரலை. அடித்து சொல்லலாம், வரல வரல வரல. லியோ ஆஹா சொல்ல முடியாது. விக்ரம் டூ விக்ரம் படம் இருக்க அந்த ட்ரெய்லரே இதுக்கு முன்னாடி நிற்க முடியாது. அந்த அளவுக்கு இதில் விசேஷங்கள் இருக்குது. இந்த லஞ்சம் ஊழல் வந்து தமிழ்நாட்டை மட்டும் இல்லாமல் மற்ற மாநிலங்கள்லேயும் பிற மாநிலங்கள்லேயும் இருக்குங்கிறதான் சங்கர் சொன்னார். அதைத்தான் நாங்கள் இதில் எடுத்து காட்டியிருக்கோம். நீங்கள் படத்தை பாருங்கள், புரியும் அப்படின்னாங்க. இதற்கான பத்திரிகை காட்சி பத்திரிகையாளர் காட்சியிலே சில பேர் கேட்டாங்க, குஜராத்து காட்டுறீங்களே, அந்த அது என்ன ஆளுங்கட்சியை எதுக்கிறதா இப்படின்ட்டு. ஒரு சீன் வந்து அரசாங்கத்துக்கு விரோதமான ஒரு சீன், அரசாங்கத்தில் நடக்கிற அக்கிரமத்தை எடுத்துக்காட்டுற ஒரு சீன் வந்தால் அது அந்த குறிப்பிட்ட அரசாங்கத்தை தான் தாக்குமா? இல்லையா? அரசாங்கம்ங்கிறது பொதுவானது, அது எப்போவோ நடந்தது, அது நடந்த காலத்தை நீங்கள் பார்க்கணும். ஆக இந்த ட்ரெய்லர் பல பல அரசியல் கட்சி தலைவர்களையும் இது அப்படியே கதிகலங்க வச்சிருக்கு அப்படின்னு எல்லாருமே சொல்கிறாங்க. அதையும் நான் சொல்கிறேன். படம் வரட்டும், பார்க்கலாம். நன்றி, மீண்டும் சந்திப்போம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.